கடன் அடையிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். கடன் அதிகமாகிடுச்சா அடையிறதுக்கு நிறைய பரிகாரங்கள். ஆனால் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதனால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே நமக்கு கடன் அடையிறதுக்கு பரிகாரம் சொல்லலாம். பண்ணீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சீக்கிரம் அடையும். வணக்கம், வாழ்க நலம். அதாவது கடன் அடையிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். கடன் அதிகமாகிடுச்சா அடையிறதுக்கு நிறைய பரிகாரங்கள். ஆனால் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, திரு வள்ளலார் அவர்களுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் சொல்லும்போது தான் அதுக்கு பலம் அதிகம். ஏன்னா இந்த இடத்துல திரு வள்ளலார் அவர்கள் பல பேருக்கு சாப்பாடு போட்ட இடம். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் சாப்பாடுங்கிறது ஒரு மிக முக்கியமான இடம். அதனால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே நமக்கு கடன் அடையிறதுக்கு பரிகாரம் சொல்லலாம். எப்படின்னா, சமையல் ரகம்தான் அது, அன்னதானமாக செய்யக்கூடிய ரகம். என்ன பண்ணுங்க, முதல்ல சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கலையே ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம செய்யறது எப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன். அதை வந்து நம்ம திரு வள்ளலார் அவர்கள் அன்னதானம் பண்ணினா மாதிரி நம்ம வந்து ஒரு இனிப்பு அன்னதானமாக பண்ணலாம். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். எப்படின்னா, எல்லாரும் சக்கரை பொங்கல் எப்படி செய்வோம் உங்களுக்கு தெரியும். அப்படிலாம் இல்லாமல் நல்ல வெள்ளத்தை காய்ச்சிங்க. அதிரசத்துக்கு பாவு செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி பாவு எடுத்துக்கங்க தனியாக. நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சாதம் வடிப்போம் தெரியுமா, அதாவது சாப்பிட்றதுக்காக சாதம் வடிப்புமே, அந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணிங்க. அப்புறம் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து தயார் பண்ணி வச்சிங்க. தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சாதத்தில் இந்த பாவு, அதாவது வெள்ளைப்பாவை ஊற்றி இந்த முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு கிண்டுனீங்கன்னு வச்சிங்களேன், பார்க்குறதுக்கு மிட்டாய் மாதிரி இருக்கும் அந்த சாப்பாடு. சக்கரை பொங்கலே தான். அந்த சக்கரை பொங்கலை வந்து நம்ம வழக்கமாக வேறு மாதிரி செய்வோம், இது மிட்டாய் மாதிரி செய்வோம். இதை உருட்டிங்க, லட்டு மாதிரி உருட்டிக்கிட்டு இது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போகிற வரவங்களுக்கெல்லாம், அந்த கோயிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த லட்டு மாதிரி, நான் சொல்கிறது சாதம் தான் அது. சக்கரை பொங்கலே கொஞ்சம் மிட்டாய் மாதிரி இருக்கும், வேறு ரகமாக இருக்கும். இதை எல்லாருக்கும் கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் கடன் அடையும். இது கொடுக்குற நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும், அல்லது வெள்ளி செவ்வாழை கொடுக்கணும், மற்ற நாள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வள்ளலாரோட இடத்துல இருக்கிறோம். ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால எத்தனை பலன்கள் எத்தனை புண்ணியங்கள்ன்றது உலகம் அறிஞ்சது. ஆனால் இப்படி பண்ணீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சீக்கிரம் அடையும், வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.